டைட்டில் தம்ப்நெயில பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இது KANAPPA ROAST தான். இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்தப்போவே இது ரோஸ்ட் பண்ணணும்னு கையை அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெய்லரே அந்த மாதிரி இருந்துச்சு.
யாரும் பயப்படாதீங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
சோ இன்னைக்கு அதை தூக்கிட்டு வந்துட்டேன்.
வா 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 வாடி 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 வாடி.
படம் டைட்டில் கார்டெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் ஓபன் பண்ண உடனே குபீர்னு ஆயிருச்சு. நம்ம பக்ஷிராஜன் அக்ஷயகுமார் சிவன் கெட்டப்ல இருக்காரு.
அந்ததே நடக்க போதே அறிந்ததே அறியாததே எல்லாம் யமனுக்கு தெரியும்.
பேசுறத பார்த்தா கைலாச சிவன் மாதிரி இல்ல, ராயபுரம் சிவன் மாதிரி இருக்கு.
பக்கத்துல பார்த்தா காஜல் அகர்வால் பார்வதி. இதுலயே தெரிஞ்சிருச்சு படம் எப்படி இருக்க போகுதுன்னு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சோழி போட்டு விளையாண்டு அதுல பார்வதி வின் பண்றாங்க. அதுக்கு பிரைஸா சிவன் ஒரு வரம் கொடுக்கறாரு. காளகஸ்தியில உனக்கு ஒரு கோயில் வருது, ஆனா அதுக்கு காரணமா ஒரு மனுஷன் தான் இருப்பான், அவன் தான் இந்த உலகத்தையே காக்க போறான்னு பில்டப் எல்லாம் பண்ணி அவன் யாருன்னு காஜல் கேட்க,
அந்த புண்ணிய பிறவி யார் சுவாமி?
இந்த கூத்து ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இந்த பக்கம் கோவில்ல ஊரே கூடியிருக்கும். அதுல பார்த்தா சரத்குமார் கோமாளி வேஷம் போட்டுட்டு நிக்கிறாரு.
அப்ப என்னமோ நீங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
ஹீரோவோட அப்பாவாமா.
ஓ அப்படியா?
அக்ஷய்குமார், சரத்குமார், காஜல், ஐஸ்வர்யான்னு காஸ்டிங்கே வேற லெவல்ல பிரிச்சு வீசி இருக்காங்க.
இன்னைக்கு அருமையான ஃப்ரூட் ஜெல்லி கேக்கு வேற லெவல்.
ஐஸ்வர்யா சாமி வந்து ஆடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஊர்ல ஏதோ தொத்து நோய் வந்து எல்லாரும் செத்துட்டு இருக்காங்க. சோ இமீடியட்டா ஒரு பலி கொடுத்தா எல்லா பிரச்சனையும் இன்ஸ்டன்டா சால்வ் ஆயிரும்னு சொல்லி ஒரு லெமன்ல மஞ்சள் குங்குமத்தை பூசி,
இந்த எலுமிச்சம்பழம் யார் மேல படுதோ அவங்கதான் அம்மனுக்கு நெய்வேத்தியம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஊர் மக்கள் எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்க இந்த லெமனை ஏழு கிலோமீட்டர் தள்ளி தூக்கி வீசுறாங்க. அது காட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கு. ஹீரோ ஃப்ரெண்டு மேல விழுகுது.
மாட்டினடி மாப்பிள்ளை.
அவன் ஃப்ரெண்ட பலி கொடுக்க இவன் கடவுள் மேலேயே காண்டாகி கல்லை தூக்கி வீசுறான்.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியாலே வரையணும்.
இப்போ ஹீரோ வளர்ந்துட்டாரு. இப்போ தனியா அதுக்கு மறுபடியும் ஒரு இன்ட்ரோ வச்சே ஆகணுமே
இல்லையா?
அதுக்குன்னே ஊருக்குள்ள ஒரு கழுகு வருது. வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகுது. நம்ம சுப்ரீம் ஸ்டார்ல இருந்து ஹீரோ ஃப்ரெண்டு வரைக்கும் ட்ரை பண்ணுவானுங்க, யாராலையும் முடியாது. ஊருக்கே குழந்தைய கழுகு தூக்குதுன்னு தெரியும். அப்பெல்லாம் இவர் வரமாட்டாரு. சரத்குமார் கூப்பிடுற தூரத்துல தான் இருப்பாரு போல. கூப்பிட்ட உடனே என்ன பிரச்சனைன்னு கூட கேட்காம எடுப்பாரு பாருங்க ஒரு ஓட்டம்.
யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
தேவையே இல்லாம ஒரு குதிரை மேல ஏறி இமீடியட்டா குதிரையிலிருந்து இறங்கி வில்லு விடுவாரு.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பையலா ஆத்தி.
இப்போ எதுக்குயா குதிரையில ஏறி இறங்குனீங்க? அம்பு கழுகு மேல பட்டு குழந்தை கீழே விழும். கழுகே கிலோமீட்டர் தூரத்துல பறந்துட்டு இருக்கும். இவர் நாலடி முன்னாடி ஜம்ப் பண்ணி குழந்தைய அசால்ட்டா கேட்ச் பண்றாரு.
மூளை இருக்கா? மூளை இல்ல.
ஏ ஓயா ஓயா, அங்க பாருங்க, மூஞ்சிய பாருங்க. ஏ செம்மையா இருக்கானே, செம்மையா இருக்கானே, முக்க முக்க.
இங்க கடவுள் நம்பிக்கையோட பல பேர் இருக்காங்க. இவனுங்க கடவுளா நடிச்சு கடவுளையே காமெடி பண்ணி விட்டுட்டு இருக்கானுங்க.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது, அந்த அளவுக்கு கோவம் வருது.
நெக்ஸ்ட் சின்ன பசங்க வந்து சரத்குமார் கிட்ட ஹீரோவை பத்தி கதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
தின்னாவோட கதையை சொல்லுங்க.
சொல்றேன்.
விளங்கும்டா நாரப்பயல.
அவரும் இதுதான் சான்ஸ்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு. ஒரிஜினலா இருக்க கண்ணப்பர் கதையிலேயே அவர் பதினாலு வயசுக்கு மேலதான் வேட்டைக்கு போவாரு. இவனுங்க என்னடானா ஆறு வயசுலயே புளிய சம்பவம் பண்ற மாதிரி காட்டியிருக்கானுங்க.
அவரு புலி பிடிக்காம வேற எவையா பிடிக்க முடியும்? புலி அவருக்கு புள்ள, வேங்க அவருக்கு வேலைக்காரன், சிறுத்தை அவருக்கு சின்ன குழந்தை.
கண்ணப்ப நாயனார் கதையை சொல்லுங்கடானா அதை விட்டுட்டு இவனுங்க இதுல நடிக்கிற ஹீரோக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டகரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
கட் பண்ணி ஓபன் பண்ணா நம்ம ஹீரோ வேட்டைக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பாட்டு சத்தம் கேக்குதுன்னா அந்த பக்கமா போய் பார்த்தா
Come alive with Liril Freshness. Fresh is back.
நியாயமா பார்த்தா பொண்ணு குளிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே பார்க்காம கிளம்பி போயிருக்கணும். சரி பார்த்ததுதான் பார்த்தேன்னு பார்த்துட்டாவது போயிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த ஹீரோ என்ன பண்றான்னு பாருங்க.
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா? போலாம்.
இப்ப என்ன மேட்டர்னா, காளாமுகன்னு ஒரு வில்ல நம்ம பாகுபலி காலகேயன் மாதிரி ஒரு படைய வச்சிருப்பான். அவனுக்கு வந்து இப்போ இந்த ஊருக்குள்ள இருக்க வாயுலிங்கம் வேணும். இந்த ஊர்ல இருக்க வேடர்கள் நம்ம கங்குவா படத்துல வர்ற மாதிரி அஞ்சு பட்டியா பிரிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு பட்டியோட தலைவரும் செம காமெடியா இருப்பானுங்க.
சொல் சொல் சொல்.
ஒரு கேங்ல என்னடானா சிங்கன் டூ வில்ல கோமாளி வேஷத்துல இருப்பான்.
Start music.
இன்னொருத்தன் யாருன்னு பார்த்தா வில்லு படத்துல வர்ற வில்லன்.
யார் சார் வரே? இவரை தெரியல. டேய், இவரை தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா கீழ கீழ போடா.
போக்கிரியில ஆனந்தராஜ் அடியாளா வர்றவன்லாம் ஒரு தலைவன்.
பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்ல பச்சை பச்சை கேப்ப.
இன்னொரு கேங்ல தலைவி நம்ம ரோஜா மதுபாலா.
எது?
என்னடி இது? இவன் என்னமோ உன்னை குனிக்கு மகளங்கிறான், நீ என்னமோ பெல்லாங்கிற. இந்த கூட்டத்துக்கு உனக்கு என்ன உறவு? என்ன உறவு?
இந்த படத்தை பார்க்க பார்க்க ஒண்ணுதான் தோணுது, இந்தியாலேயே நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி பேர் இருக்காங்க, அதுல உங்களுக்கு நடிக்க வைக்க வேற ஆளே கிடைக்கலையா?
ஏய், இதெல்லாம் பழைய பீஸ் ஆச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க. இங்க ஆந்திராவில வந்து ட்ரெயின் விட்டுட்டு இருக்காளுங்க.
நெக்ஸ்ட் நம்ம ஹீரோ வழக்கம் போல சாமி கும்பிட்டுட்டு இருக்க பொண்ணை ஸ்டாக்கிங் பண்ணி விருப்பமே இல்லாதவளை வலுக்கட்டாயமா நூதனமான முறையில அபியூஸ் பண்ணி மனசை கலைக்க பாக்குறான்.
ஐயோ, இந்த அக்கிரமத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போயாக்குது. என்னையா அது?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண?
யூஸ்வலா தெலுங்கு படத்துல ஹீரோஸ் பொண்ணுங்களை ஸ்டாக்கிங் பண்ற மாதிரி தான் வரும். அதுக்குன்னு கண்ணப்ப நாயனாரே ஸ்டாக்கிங் பண்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கீங்களடா, நீங்க நல்லா வருவீங்கடா.
டேய், ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போகுடா.
நெக்ஸ்ட் என்ன ஆகும்னா, அதே தெலுங்கு படத்துல வர்ற மாதிரி ஸ்டாக் பண்ண உடனே எந்த காரணமும் இல்லாம ஹீரோயினுக்கு ஹீரோவை பிடிக்குது.
தின்னா ரொம்ப நல்லவன், ஆசைப்பட்டா தப்பில்லையே.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி, அவ சுகத்தை பார்த்து லவ் பண்ணுவா, சொத்தை பார்த்து லவ் பண்ணுவா, இவன் உசரத்தை பார்த்து இல்லையா லவ் பண்றா.
ஹீரோயின் கல்லை எடுத்து பனங்காய அடிக்க ட்ரை பண்றாங்க. அப்போ திடீர்னு எங்கிருந்து வந்தான்னு தெரியல, பனங்காய அடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கரெக்டா சிலுமிஷத்தை ஆரம்பிக்கிறாரு.
பனங்காய யாராவது கல்லால் அடிப்பாங்களா?
அப்ப எப்படி அடிக்கலாம்னு நீயே சொல்லால.
இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே, இப்ப பாருங்கண்ணே. நீங்க
ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டீங்க? ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அத உள்ள போய் டீடைலா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அட்ரஸ் கேட்டா
அப்படியே சூட்டோட சூடா கண்ணப்பருக்கே ஒரு ரொமான்டிக் சாங் போட்டு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க டான்ஸ் மூவ்ஸ் எல்லாம் கண்ணப்பர் போடுற மாதிரி ஒரு கற்பனை.
செருப்பு பிஞ்சு போகும்.
அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு செடியூஸ போட்டு காரியத்தை நடத்தலான்னு பாக்குறாரு.
தின்னா நகரு, கொஞ்சம் நகரு, மூச்சு சூடா இருக்குது.
இருக்கட்டும்.
வேணாம், இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல.
ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
நல்லா ஸ்ருதி உச்சத்துல இருக்கும்போது ஒருத்தன் வந்து காரியத்தை கெடுத்துடுறான்.
ஐயோ, அசிங்கம் பண்றானே.
என்னன்னு போய் பார்த்தா அவன் ஃப்ரெண்டு நரபலி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஆளு போய் தடுக்கிறாரு. நரபலி வேணுமா வேண்டாமான்னு ஒரு பட்டிமன்றமே போயிட்டு இருக்கும்.
காலங்காலமா இருக்கிற சம்பிரதாயம் அது. அதை நிறுத்தின அம்மனை அவமானப்படுத்துற மாதிரி.
நிறைய போடுறான்டா.
அப்போ ஒரு பட்டியிலிருந்து ஒருத்தன் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு கூட சுத்துறது நியாயமான்னு சம்பந்தம் இல்லாம இந்த நேரத்துல கேக்குறான். இப்ப இவனுங்க எதுக்கு வந்தாங்கிறதையே மறந்துட்டு இந்த நரபலி கான்செப்டை விட்டுட்டு இவனுங்க ரெண்டு பேரும் மோதணும், ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பொண்ணுன்னு ஒரு போட்டியே இவனுங்களே வைக்கிறானுங்க.
என் பாக்கெட்ல பத்து பைசா வச்சிருந்தேன், அதை காணோம் பாஸ். எவ்வளவு சீரியஸா இருக்கா, எதுக்கு அழுதுட்டு இருக்கு பாரு.
அப்புறம் போட்டியில ஹீரோ அவனை போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் சரத்குமார் வந்து அதை தடுத்து சம்பந்த சம்பந்தம் இல்லாம பேசுறாரு.
அடா அடி, முதல்ல ஐயர் அடிச்சு கொல்லு.
சரியான லூஸ் கிழவனா இருக்கானே.
ஏண்டா இவங்களே ஒரு போட்டியை வச்சு இவனுங்க அடிக்க சொல்லிட்டு இப்ப ஏன்டா அடிச்சேன்னு ஊரை விட்டே துரத்திடுவாங்க.
என்னடா இதெல்லாம் என்ன?
உனக்கு இந்த பட்டியல இடம் இல்ல, வெளியே போ.
அப்படியே கட் பண்ணி பரலோகத்துக்கு வந்தா சிவபெருமானா இருக்க அக்ஷய்குமார் கண்ணப்பரோட பிளாஷ்பேக்க சொல்றாரு. அதாவது அந்த கண்ணப்பர் தான் போன ஜென்மத்துல அர்ஜுனர். அப்போ சிவபெருமான் வேடர் குலத்துல வந்து அர்ஜுனர் கூட ஃபைட் பண்ணி அவரை தோக்கடிக்கிறாரு. இது இதிகாசத்துல இருக்கக்கூடிய ஒரு கதை தான். ஆனா இவனுங்க சிவபெருமானுக்கு மோகன்லால போட்டு விட்டு மொக்கைய ஸ்டன் கோரியோகிராஃப் பண்ணி நம்ம லாலேட்டனையே அசிங்கப்படுத்திட்டானுங்க.
அந்த அசிங்கத்தை நீங்களே போய் பாருங்க.
ஏண்டா நல்லா வளர்ந்துகிட்டு வர, ஊரெல்லாம் உன்னை பத்தி தான் பேசுறாங்க, எதுக்கு இதெல்லாம்?
பிளாஷ்பேக் முடிஞ்சு வந்த உடனேயே இந்த ஹீரோயினும் அவங்க குடும்பம் வேணான்னு ஹீரோ கூட வந்துடுறா. சொந்த அப்பாவே ஊரை விட்டு துரத்திட்டாருன்னு வருத்தம் கொஞ்சம் கூட இல்லாம அந்த பொண்ணு வந்து முப்பதாவது செகண்ட்லயே ரொமான்ஸ் ஆரம்பிக்கிறாரு.
நான் சும்மா பேசி நேரத்தை வீணாக்க மாட்டேன்.
அவனை அடிச்ச வலி இன்னும் என் கைக்குள்ளேயே இருக்கு. அந்த அந்த வலியையும் மீறி என் உடம்பும் மனசும் ஒரு பொம்பளைய தேடுதுன்னா எவ்வளவு அலைச்சலும் அரிப்பும் இருந்தா அவளை கண்கட்டு வித்த மாதிரி தூக்கிட்டு வந்திருப்பான்.
அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு சாங்க்கு எடுத்துட்டு போய் கண்டினியூ பண்றாங்க. சாங்க்கு நடுவுல ஒரு விஷயம் சொல்லுவாரு.
இதை ஒரு தடவை அடிச்சா நீ எனக்கு தண்ணி கொண்டு வரணும், ரெண்டு தடவை அடிச்சா நீ எனக்கு சோறு போடணும்.
அப்ப மூணு தடவை அடிச்சா?
இது எப்படி இருக்குதுன்னா,
காலையில எழுந்திருச்சா புருஷனுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுக்கணும், மதியானம் சூப்பு வச்சு கொடுக்கணும், ராத்திரிக்கு சுகத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு நாங்க சரிபாதி அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு பேசுறேன்.
இதுக்கு மேல இந்த ஆள் ஒரு வார்த்தை பேசினாதான் நான் இவனை உதைக்கிறது இங்க பார்க்க வேண்டியிருக்கும்.
அடுத்து எல்லா பட்டியும் சேர்ந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது எங்க போனாங்கன்னு தெரியாத வில்லன் குரூப் இப்ப திடீர்னு சுத்து போடுறாங்க. அவனுங்க ஆயிரக்கணக்கில் இருப்பாங்க, இவனுங்க ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்பாங்க. அத்தனாயிரம் பேர் சேர்ந்து பல மணி நேரமா ட்ரை பண்ணி இந்த கேங்ல ஒரே ஒருத்தனை கொல்றாங்க.
யாரு யாரா இருக்கும்?
அது யாருன்னு பார்த்தா நம்ம சரத்குமார்.
எந்த தப்பும் பண்ணாத தன்னோட மகனை ஏதோ மொக்க காரணங்களை சொல்லி விரட்டி விட்டு இப்போ சாகும்போது கூச்சமே இல்லாம தின்னா வருவான்டா அப்படிங்கிறாரு.
தின்னா கண்டிப்பா வருவான்.
இந்த பள்ளத்தாக்குல இருந்து விழுந்த சரத்குமார் பாடியை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. பாடியை ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே. அத்திம்பே செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
பாடியை அடக்கம் பண்ணலான்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ எங்க இருந்து வந்தான்னு தெரியல. வந்தவர் வில்லனை கொன்னுட்டு தான் பாடியை எடுக்க விடுவேன்னு ஒரே அடம். படம் பார்த்தா இன்னும் ஒன்னே கால் மணி நேரம் இருக்கு. அது வரைக்கும் இந்த பணத்தை அழுகாம வச்சிருப்பீங்களான்னு ஒரு யோசனை நமக்கு வந்து போகுது.
என் ஐயாவை கொன்னவன நான் கொல்லாம என் ஐயாவை இங்கிருந்து நகர விட மாட்டேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
இந்த பக்கம் பார்த்தா வில்லன் கொய்யாக்கா தின்னுட்டு ஹெவியா பிளானிங் போட்டுட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ அம்புலியே ஒரு மெசேஜ் தட்டி விடுறாரு. அப்புறம் அப்படியே ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டை போட்டு இந்த கிறுக்கனுங்க எல்லாரும் தங்களை அவெஞ்சர்ஸா உணர்ந்து தரணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற?
I'm sorry, I'm sorry.
Hero வில்லனை ஈஸியா கொன்னுடுவாரு. ஆனா இதுல என்ன ஒரு டவுட்னா அவனுங்க ஒரு பத்தாயிரம் பேர் இருக்க மாதிரி காட்டுவானுங்க. இவனுங்க ஒரு பத்து பேர் தான் இருப்பானுங்க. கடைசியில பார்த்தா அந்த கேங்ல மிச்சம் இருக்க அஞ்சாறு பேர் தான் ஓடிட்டு இருப்பானுங்க. ஏன்டா கதைனாலும் ஒரு நியாயம் வேணாமா?
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப வேதனையா இருக்குது. இதுக்கு அந்த காசுக்கு எங்கே ஒரு நாலு பேருக்கு தண்ணி தண்ணி வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷப்பட்டுக்கலாம். ரெண்டு பேருக்கு மோர் வாங்கி கொடுத்துருக்கலாம், அதை நாலு பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம்டா தம்பிகளா. இது என்ன செயல் இது?
வில்லனை கொன்னாச்சு, கிளைமேக்ஸ் முடிஞ்சு ஒரு படமே முடிஞ்ச ஃபீல் நமக்கு வந்துடும். இதுக்கப்புறம் படத்துல வர்றதுதான் ஒரிஜினல் கண்ணப்ப நாயனாரோட கதை. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது இவனுங்களோட ஓன் ஸ்கிரிப்ட்.
அட தத்தியம் பிடிச்ச போக்கான் என்ன மேல இருக்கான் பாருங்க. ஷீ, பார்க்க முடியலப்பா படத்தை நான்.
சரி படத்தை பார்க்க
இந்த இந்த படத்தை உனக்கு எங்கெல்லாம் கிடைக்கும் உனக்கு?
இந்த ஓன் ஸ்கிரிப்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு புராண கதைகளை இதிகாசங்களை இருக்கிறது இருக்கிற மாதிரியே எடுத்தா நல்லா இருக்கும்.
புரிஞ்சதா?
இந்த படம் நீங்க பார்க்கணும்னா கடைசி ஒரு மணி நேரம் மட்டும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா
என்னாச்சு? அப்புறம்
அப்புறம்
கங்குவாவை ரெண்டு தடவை பார்த்த மாதிரி இருக்கும்.
Oh my God, God, what a scene, oh my God, what a scene. Oh.